ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா annamalai வந்து அதிரடியான கருத்துக்களை முன் வச்சுட்டே தான் வந்திருக்காரு. திமுகவுக்கு அடுத்தடுத்த பதிலடியை வந்து அவர் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. செந்தில் பாலாஜியை பார்த்து நான் வந்து செருப்பு தான் போடலை, ஜெயிலுக்கு ஒன்றும் போயிட்டு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி திமுக தலைவரான stalin ஐ பார்த்து நீங்கள் அடித்த கமிஷன் வந்து எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பாஜக தமிழக தலைவரான annamalai அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பாஜக கட்சியினுடைய மாநில தலைவரான annamalai வந்து திமுகவை ஆட்சியிலேருந்து அகற்ற வரைக்கும் நான் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு வந்து சபதம் வந்து எடுத்திருக்காரு. இதை வந்து செந்தில் பாலாஜி வந்து சமீபத்தில் விமர்சனம் பண்ணியிருந்தார். அதாவது கோவை எப்போதுமே வந்து பெரியார் மண் தான், திராவிட மண் தான் அப்படிங்கிறத மக்கள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. கோயம்புத்தூரில் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதியில் வந்து ஜெயிச்சதுனால நாடாளுமன்ற தேர்தலையும் வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து நினச்சாங்க. ஆனால் வந்து சட்டசபை தேர்தலில் உள்ளூர்லேயே வந்து விலை போகாத ஒரு ஆடு நாடாளுமன்ற தேர்தலில் வெளியூர் சந்தைக்கு வந்தால் விலை போகும் அப்படிங்கிற மாதிரி யோசித்தாங்க. ஆனால் மக்கள் வந்து சரியான ஒரு பாடம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. தம்பி, இந்த ஊரும் பெரியார் மண் தான், உங்களுக்கு வந்து உள்ளூர்லேயும் வந்து வேலை இல்லை, வெளியூர்லேயும் வந்து வேலை இல்லை, உலகத்துலேயே வந்து நான் தான் பெரிய அறிவாளி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாட்டு மக்கள் வந்து அடிப்பதற்கு முன்னாடி தன்னைத்தானே வந்து சாட்டையால் வந்து அடிச்சுக்கிட்டாரு. இனிமேல் வந்து செருப்பு போட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் எப்போதுமே வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் வந்து நடக்கும், இனிமேல் வந்து வாழ்நாள் முழுக்க வந்து செருப்பு போட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலடியை பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா annamalai ராமநாதபுரத்தில் செய்தியாளர்கள் வந்து சந்திச்சப்ப வந்து இது சம்மந்தமாக என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து செப்பல் போடாமல் தான் வந்திருக்கேன், வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் ஏமாற்றிட்டு ஜெயிலுக்கு வந்து போகல. ஜெயிலுக்கு போகிறதும் திரும்ப வந்து அமைச்சர் பதவியில் வந்து அமர்றதும் இதுதான் வந்து தவறு. இது சம்மந்தமாக வந்து உச்சநீதிமன்றமே வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. மேலும் வந்து பாஜகவினர் வந்து விமர்சனம் பண்ணுறது தான் திமுக வந்து தங்களுடைய முழு நேர வேலையாக வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி annamalai வந்து விமர்சனம் பண்ணியிருந்தார். இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் ஒம்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி, அதில் உங்களுடைய கமிஷன் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி stalin கிட்ட வந்து கேள்வியும் வந்து எழுப்பியிருக்காரு. இப்போ இந்த மாதம் பதினான்காம் தேதி வர வரப்போகிற நிதி ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை வந்து தமிழக அரசு வந்து தாக்கல் வந்து பண்ணுறாங்க. இந்த வருஷம் வந்து முடியும் பொழுது பார்த்தீங்கன்னா தமிழக அரசு மக்கள் மீத மேலே வந்து சுமத்திருக்கக்கூடிய மொத்த கடன் வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடியாக கோடியை வந்து நெருங்கியிருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து எதிர்க்கட்சி தலைவர் அந்த stalin பேசின ஒரு வீடியோ வந்து இப்போ வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு வந்து கிடைச்சது அப்படின்னு annamalai வந்து சோசியல் மீடியாவில் போஸ்ட் போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா கமிஷன் அடித்து அஞ்சு லட்சம் கோடிக்கு வந்து தமிழகத்தை வந்து கடனாளி மாநிலமாக வந்து ஆக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி stalin வந்து சொன்னார். ஆனால் இன்றைக்கி வந்து மொத்த கடன் வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயாக வந்திருக்கு. நீங்கள் அடித்த கமிஷன் வந்து எவ்வளோ மு க stalin அப்படிங்கிற மாதிரி annamalai பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா மூலமாக வந்து திமுகவுக்கும் stalin உக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. annamalai பொறுத்த வரைக்கும் வந்து வெளிநாடு போயிட்டு வந்து அங்கே வந்து அரசியலாக வந்து படிச்சுட்டு அவர் வந்து ரிட்டர்ன் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து அதிரடியான மூவ் வந்து எடுத்துகிட்டே வந்திருக்காரு. அதாவது அவர் பண்ணுற சில விஷயங்கள் வந்து விமர்சனமாக மாறினாலுமே கூட மக்கள் தொடர்ந்து வந்து annamalaiயை பற்றி தான் வந்து பேசிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த வகையில் வந்து annamalai ஒரு கருத்தை வைக்கிறதும் திமுகவினர் அதுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கறதும் திரும்ப அதற்கு ஒரு ரிப்ளை வந்து annamalai கொடுக்கறதும் இதே மாதிரி தான் வந்து தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. நன்றி.